Astro Rajaram திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத தனுசு ராசி பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். முதல்ல வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் வந்து எதுவுமே நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அது வந்து நல்ல யோக தசாபுத்தி நடப்பவர்களும் இந்த காலகட்டத்தில் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பத்து இருபத்தொன்று காலை ப பத்து இருபத்தொன்னுலேருந்து அடுத்து இருபத்தஞ்சாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து காலை எட்டு ஏழு முப்பத்தேழு வரை வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இருக்குது. எனவே சந்திராஷ்டமம் வந்து ஒரு நாள் ஒரு நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி சந்திரன் வந்து செல்லும் போது அப்போதான் வந்து சந்திராஷ்டமம் முடியும்னு அர்த்தம். ஏன்னா வந்து ஒரு நட்சத்திரத்தை வச்சு ஒரே நாளில் வந்து முடியாது. அது வந்து தவறான ஒரு கண்ணோட்டம். ராசிக்கு உங்கள் ராசிக்கு எட்டில் வந்து மறைந்து இருக்கிற வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து உண்டு. ஏன்னா இந்த சந்திராஷ்டம நாளில் தவறான முடிவுகள் எடுப்பீங்க. மனக்குழப்பம், மனப்பதட்டம், மனப்பயம், தவ செய்யக்கூடிய தொழில், அதே மாதிரி வந்து புதிதாக தொழில் தொடங்குவது, புதிதாக வீடு கட்ட வந்து மனை கொள்வது, புதிதாக வந்து பணம் யாரு கையில் பணம் கொடுத்து தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிறது, வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் வந்து மேற்கொள்வது, வெளியூர் வந்து செல்வது, இரவு நேரத்தில் வண்டி எடுப்பது, இந்த காலகட்டத்தை த தவிர்க்கவும். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து காலை பத்து இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஏழு முப்பத்தேழு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த காரியங்களையும் சுபகாரியங்களை தொடாதீர்கள். எதையும் தொடாமல் இருப்பது நல்லது. அடுத்து வந்து மாத கிரக நிலையை வந்து ஆராய்வோம். கிரகம் நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறார், பத்தாம் இடத்தில் கேது. நான்குல ராகு வந்து அவர் சுபரின் வீட்டில் இருக்கிறார். எனவே வந்து வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதில் நாள் ரீதியாக வந்து வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். அவர் சுபரின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இன்னைக்கு தனுசு மீன ராகு நல்ல பலன்களை தான் வந்து சேர்வார். மூன்றாம் இடத்தில் சனி இருப்பது மிகச்சிறப்பு. புகழ், வெற்றி, கீர்த்தி இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். அது வந்து சனி ஆட்சி பெற்று மறைவது தைரிய வீரியஸ்தானத்தை வந்து வழிபடுத்தும், புகழ் வெற்றியை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் வந்து இருப்பது மிகவும் வந்து சிறப்பு என்று வந்து சொல்லணும். உங்களுடைய ராசிநாத ஆறில் மறைந்தாலும் வந்து அவர் வந்து சுப தேவகுரு அசுர வீட்டில் மறைஞ்சிருக்கார். ஆறாம் இடம் இருந்தாலும் அவருக்கு வந்து சுபர் வீடு என்பது ஆறாம் இடத்திலிருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்துல வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வந்து மிகவும் விவசாயம் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தை அமைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு பொதுவான பலன் தான். தசாபுத்தி உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு நடப்பவர்களுக்கு இந்த நான் சொல்ற நல்ல பலன் நடக்காது, கெடு பலன் நடக்கும். உங்களுடைய ராசிக்கே வந்து பார்க்கும்போது ஏழாம் இடத்துல புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. பாக்கியாதிபதி ஏழு பத்து கூடிய புதனுடனும் ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து இருப்பதால் கண்டிப்பாக வந்து திருமணமாகாததுக்கு திருமணமானது கூடி வரும். புதனாதித்ய யோகமும் புதன் சுக்கிர யோகமும் வந்து கலத்தரஸ்தானத்தில் ஏற்படுவதால் கண்டிப்பாக வந்து மனைவி வழி சொத்துக்காக வந்து கேஸ் விடும். மனைவி வழி சொத்தானது வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஹோம் லோன் வந்து அப்ரூவல் பண்ணவங்களுக்கு ஹோம் லோன் வந்து கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வந்து வலு பெறுவது வேலையும் கூட வந்து தரும். ஹோம் லோனுக்காக வந்து அப்ரூவல் பண்ணி வந்து காத்துக்கிட்டு இருந்தீங்க கண்டிப்பாக இடம் வந்துருக்கும். வங்கித்துறை சொல்லிக் கொடுக்கும் நிதித்துறையில் வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சிம்மம் சும்மா சோத்தாகி ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு வந்து குரு சம்பந்தப்பட்டது. இது வந்து கதிங்கிற கோல்சார தொடர்பு தான். அடுத்து வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது புதனாகப்பட்டவர் ஏழு பத்து கூடிய புதன் எட்டாம் இடத்திற்கு வந்து கடக புதனாக பாஞ்சாம் தேதி வந்து செல்வதா. எட்டாம் இடங்கிறது ஏழுக்கும் பத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்தில் வருவது மறைவது. ப பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வந்து செய்ய செய்யக்கூடிய தொழிலில் சற்று வருமான குறைவு ஏற்படும். அதே மாதிரி ஏழு பத்து எட்டில் மறைவு மனைவி ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தாலும் வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். தான் மாமனுக்கு காரகன் என்பார் மாமனை வந்து வண்டி வாகனத்து விபத்து வந்து ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மாமனுக்கு விபத்தானது கண்டிப்பாக உண்டு மாதம். அதன் மூலம் வந்து மரணம் கூட ஏற்படலாம். அதில் வந்து இது மாதிரி அமைப்பு வந்து இருக்கு. எதுலேயும் வந்து நிதானம் வந்து தேவை. உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் வந்து மிகவும் வந்து வலுவாக வந்து இருக்கிறார். அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது மிகவும் வந்து சிறப்பு. அவர் வந்து இருபத்தி எட்டாம் தேதி ஆறாம் இடத்திற்கு மறைவது. ஐந்து பன்னெண்டு ஆறில் போய் மறை செவ்வாய் வந்து மறை ஆறாம் இருபத்தெட்டாம் தேதி கடன் எது இருந்துச்சுன்னா கடன் அனைத்தையும் வந்து இருபத்தெட்டாம் தேதி நீங்கள் வந்து இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு அடைக்கக்கூடிய அந்த அமைப்பை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இருபத்தெட்டாம் தேதி வந்து ரிஷபத்திற்கு வந்து செல்வதும் மிக மிக வந்து சிறப்பு என்று சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்தில் இருப்பது சற்று மனைவி சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அவர் வந்து இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கடக சுக்கிரனாக பயிற்சி ஆறு பதினொன்று குடும்பம் எட்டுல போய் மறைந்து தனஸ்தான தனம் பொருளாதாரம் வாக்கு பேச்சு சிறப்பாக வந்திருக்கும். என்னைக்குமே அவயோகர் வந்து எட்டுல போய் மறையணும். அதனால வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, தகப்பனாருக்கு காரகன் தகப்பனுக்கு காரகன் சூரியனோடு சம்பந்தப்பட்டிருப்பதால் வந்து தகப்பனாருக்கு சின்ன சின்ன பிரச்சனை, அவரே ஏழு கூடையனோடு சம்பந்தப்பட்ட மனைவி சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கும். ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அவர் கடகச்சி குரானா ஆறு முதல் எட்டில் போய் மறை கெட்டையும் வீட்டில் என்ற ராஜயோகப்படி மிகவும் வந்து சிறப்பான ஒரு யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து மிகவும் வந்து சிறப்பாக உள்ளார். எனவே வந்து புதன் வந்து புதனும் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். எனவே வந்து இருபதாம் தேதிக்கு பிறகு வந்து மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் இருக்கத்தான் வந்து செய்யும். எப்படி இருந்தாலும் உங்கள் ராசினா ஆறாம் இடத்தில் வந்து சுபர் வீட்டிலே எதையும் தாங்கக்கூடிய அந்த வலிமையை வந்து ராசிநாதன் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே வந்து இருக்கிறார். அடுத்து வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ்ல டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வரும். ஏன் மறுபடியும் சொல்றேன்னு அப்படிங்க, ரிசல்ட் ஒன்று தான் வந்திருக்குது. அந்த வீடியோவுக்கு வந்து இதுவரை வந்து ஒரு ஆயிரத்தி நா நானூறு வியூவர்ஸ் தான் வந்து பார்த்துருக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இரண்டு தடவை ஒரே பதில கணிச்சேன். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த வீடியோவுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வருக்கு வந்து எண்டே கிடைக்கும். அதுவரை வந்து இன்னொரு தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் வந்து யாருன்னு வந்து கணிச்சிட்டேன். அவர் தான் வந்து உறுதியாக வருவார். எல்லாம் வந்து மிக மிக வந்து ஒரு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஜோதிடன் நான். அதனால தான் வந்து கேபி பிரசன்ன ச பாரம்பரிய சகல நிமித்த ரீதியாக வைத்து கணிச்சிருக்கிறேன். அதனால வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சென்ற முறை கணித்தபடியே வந்து த நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையாக வந்து பதவி வகிப்பார். முன்னாள் பிரதமர் திரு ஜவஹர்லாலுடைய நேரு சாதனையை வந்து சமர் செய்வார். அதே மாதிரி வந்து நடந்து விட்டது. போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ஒரு வீடியோ மூவாயிரம் வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. ஒரு வீடியோ அது ஷார்ட் வீடியோ. இன்னொரு வீடியோ வந்து பத்து நிமிஷம் வீடியோ. அது வரை இதுவரை இரநூத்தி முப்பத்தஞ்சு வியூவர்ஸ் தான் பார்த்துருக்காங்க. அதுக்கு மேலே போகலை. ஏன்னு என்னன்னு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். உங்களிடம் இருந்து விடுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.